Hello friends, welcome to Civil Concept Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பெயிண்டிங் ஒர்க்கு எவ்வளோ வந்து செலவாகும், அதாவது நம்ம வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்கிறதுக்கு எவ்வளவு செலவாகும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். So painting work with material, so மெட்டீரியலோட சேர்த்து எவ்வளோ செலவாகும் ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இதில் நார்மலான பிராண்டு தான் வந்து யூஸ் பண்ணுறோம். ஸோ ஒரு சில பிராண்ட்ஸ்லாம் வந்து காஸ்ட் அதிகமாக இருக்கும், இன்னும் ஒரு சில பிராண்டெல்லாம் வந்து காஸ்ட்டு கம்மியாக இருக்கும். ஸோ ஒரு ஆவரேஜான குவாலிட்டியான மெட்டீரியல் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா இந்த ப்ரைஸில் வந்து பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இன்டீரியரில் இருக்கிற சீலிங்கு ப்ளஸ் வால் இந்த ரெண்டையும் எடுத்துக்கலாம். அதாவது வீட்டுக்குள்ளே இருக்கிற செவரும் சீலிங்கும். ஸோ இதுக்கு என்னென்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து ஸ்க்ராப் பண்ணி எல்லாத்தையும் வந்து க்ளீன் பண்ணிடுவாங்க. ஏன்னா வந்து பிளாஸ்டிங் பண்ணுறப்போ கொஞ்சம் கொஞ்சம் நீட்டிகிட்டு இருக்கும், அது எல்லாத்தையும் வந்து நம்ம எமரி பேப்பர் வச்சு ஸ்க்ராப் பண்ணி எடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் ஒரு கோட் வந்து ஒயிட் வாஷ் வந்து பண்ணிடுவாங்க. அடுத்தது 2 கோட் வந்து பிர்லா வால்கேர் பட்டி வந்து பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் வந்து ஒரு கோட் வந்து வால் ப்ரைமர் வந்து கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் 2 கோட் வந்து ஏசியன் எமல்ஷன் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இதுக்கு வந்து எவ்வளோ செலவாகும் அப்படின்னா, வித் லேபர் வித் மெட்டீரியலோடு சேர்த்து 37 ரூபா பர் ஸ்கொயர் ஃபீட் வந்து வாங்குறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 2 ரூபா வந்து முன்ன பின்ன இருக்கும். பேஸ்டு ஆன் the உங்களுக்கு வந்து என்ன மெட்டீரியல் வந்து வேணும், என்ன பிராண்டில் வந்து நீங்கள் பெயிண்ட் வாங்குறீங்க அப்படிங்கிறத பொறுத்து இதில் 1 ரூபா 2 ரூபா வந்து முன்ன பின்ன வரலாம். அடுத்து வந்து exterior wall. So exterior wall with putty. So பெரும்பாலும் வந்து எக்ஸ்டீரியர் வாலில் பட்டி போட மாட்டாங்க. ஒரு சில இடத்துல, அதாவது போர்ட்டிகோ, ஃப்ரண்ட் எலிவேஷன் இதுக்கெல்லாம் வந்து பட்டி போடுவாங்க. வித்து பட்டியில் எவ்வளவு, வித்தவுட் பட்டி என்னங்கிறத பார்த்துடலாம். ஸோ இதுக்கும் சேம் அதே தான், ஒரு கோட் வந்து ஒயிட் வாஷ் அடிப்பாங்க. அடுத்தது வந்து 2 கோட் வந்து வால்கேர் பட்டி வந்து கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் வந்து ஒரு கோட் வந்து ப்ரைமரு, 2 கோட் வந்து எமல்ஷனு. ஸோ இதுக்கெல்லாம் சேர்த்து எக்ஸ்டீரியர் அப்படிங்கிறனால 39 ரூபா பர் ஸ்கொயர் ஃபீட் வந்து வாங்குறாங்க. ஸோ எக்ஸ்டீரியர்லாம் கொஞ்சம் ஒர்க் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறனால இதை வந்து 39 ரூபா பர் ஸ்கொயர் ஃபீட் வந்து வாங்குறாங்க. இதே வந்து வித்தவுட் பட்டி, ஸோ இதில் வந்து பட்டி இல்லாமல் வந்து எவ்வளோ காஸ்ட் ஆகும் அப்படின்னா, சேம் வந்து இதில் என்னென்ன வரும் அப்படின்னா, ஒரு கோட் வந்து ஒயிட் வாஷ் வந்துடும். இந்த பட்டி வந்து நமக்கு வராது. ஒரு கோட் வந்து ப்ரைமர் கொடுத்துருவாங்க, 2 கோட் எமல்ஷன் கொடுத்துருவாங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 24 ரூபா பர் ஸ்கொயர் ஃபீட் வந்து வாங்குறாங்க. ஸோ ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து 24 ருபீஸ் வந்து ஆகும். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா பேஸ்ட் ஆன் the emulsion உங்களுக்கு வந்து என்னாகும், 1 ரூபா 2 ரூபா வந்து சேர்த்தி வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து வந்து டோர்ஸ் அண்ட் விண்டோஸு. ஸோ இந்த டோர்ஸ் அண்ட் விண்டோஸ் வந்து நம்ம உட்டனில் தான் வந்து பண்ணுவோம். ஸோ உட்டனில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுக்கு என்னென்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இதே மாதிரி ஸ்க்ராப் பண்ணி க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு கோட் வந்து உட்டன் ப்ரைமர் கொடுப்பாங்க. ஸோ வுட் ப்ரைமர் இருக்குது. வுட் ப்ரைமர் வந்து ஒரு கோட்டு, அடுத்து வந்து 2 கோட் வந்து பட்டி. ஸோ உட்டன் பட்டி இருக்குது, உட்பட்டி இருக்கும், நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த உட்பட்டி வந்து 2 கோட் வந்து கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் வந்து எனாமல் பெயிண்ட் வந்து 2 கோட் வந்து கொடுத்துருவாங்க.
ஸோ இது வந்து எமல்ஷன் வந்து வாலுக்கு, எனாமல் பெயிண்ட் வந்து டோர்ஸ்க்கு வந்து அந்த விண்டோஸ் கொடுத்துருவாங்க. இதுக்கு ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து 34 ரூபா பர் ஸ்கொயர் ஃபீட் வந்து வாங்குறாங்க. ஸோ எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட் விண்டோ இருக்கோ அதுக்கு வந்து 34 ரூபா பர் ஸ்கொயர் ஃபீட் வந்து வாங்குறாங்க. அடுத்தது வந்து grill and steel doors. So steel டோருக்கு maximum நம்ம வந்து பெயிண்ட்டு பெருசாக இது பண்ண மாட்டோம். ஸோ இப்போ நான் கிரில்லெல்லாம் இருக்கும்ல, அந்த கிரில்லுக்கெலாம் வந்து பண்ணணும். ஸோ கிரில்லுக்கும் அதே மாதிரி தான். ஸோ ஃபுல்லாக வந்து ஸ்க்ராப் பண்ணி க்ளீன் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு கோட் வந்து இது வந்து ஸ்டீலுக்கு உண்டான ப்ரைமர் வந்து அடிப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பேட்ச் ஒர்க்குக்கு மட்டும் பட்டி பார்ப்பாங்க. ஸோ எல்லா பக்கம் பட்டி பார்க்க மாட்டாங்க. இந்த வெல்டிங் இடத்துல, கட் பண்ண இடத்துல எல்லாம் வந்து பேட்ச் ஒர்க் இருக்கும். அதுக்கு மட்டும் வந்து பட்டி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து எனாமல் பெயிண்ட்ஸ் வந்து அடிச்சிருவாங்க. ஸோ 2 கோட் எனாமல் பெயிண்ட் அடிப்பாங்க. இதுக்கு வந்து எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்க அப்படின்னா 24 ரூபா பர் ஸ்கொயர் ஃபீட் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. அடுத்தது வந்து உடன் பாலிஷு. ஸோ உடன் பாலிஷ் ஒர்க்கில் வந்து நமக்கு நிறையா ஒர்க்ஸ் இருக்குது. ஸோ இதனால் வந்து இதுக்கு வந்து 225 ரூபாயிலிருந்து 250 ரூபா வரைக்கும் பர் ஸ்கொயர் ஃபீட் வந்து வாங்குறாங்க. 2 கோட் வந்து வுட் ஃபில்லர் வந்து கொடுக்குறாங்க. ஸோ வுட் ஃபில்லர் கொடுத்ததுக்கப்புறம் 3 கோட் வந்து ஏசியன் ஸ்கேண்டிங் சீலர் வந்து கொடுப்பாங்க. ஸோ அந்த சீலர் வந்து கொடுத்ததுக்கப்புறம் 2 கோட் வந்து மெலமைன் சீலர் வந்து கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் 2 கோட் வந்து ஏசியன் மெலமைன் மேட் ஃபினிஷ் வந்து அடிச்சிருவாங்க. ஸோ இத்தனை வேலை பண்ண வேண்டியது இருக்கிறனால ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 225 ரூபாலேருந்து 250 ரூபா வரைக்கும் வாங்குறாங்க. ஸோ இதில் வேறு ஏதாவது ஒர்க்ஸ் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் வந்து லேபர் சார்ஜில் வந்து கொண்டு வந்துடுறாங்க. ஸ்கொயர் ஃபீட் கணக்கில் வந்து கொண்டு வர மாட்டாங்க. அடுத்தது வாட்ரு, எலக்ட்ரிசிட்டி, அதுக்கப்புறம் வந்து சாரம் எல்லாம் வந்து இவங்க கிளைண்ட்டோட ஸ்கோப்புன்னு சொல்லிடுவாங்க. ஒரு சில பேர் சாரம் மட்டும் அவங்க போட்டுக்கிறாங்க. பட் வாட்டரும் எலக்ட்ரிசிட்டியை வந்து கிளைண்ட்டு தான் வந்து பார்த்துக்கணும். இப்போ இதே வந்து நம்ம மெட்டீரியல் வாங்கி கொடுத்த லேபருக்கு வந்து தினக்கூலி விட்டீங்க அப்படின்னா, ஸோ தினக்கூலிக்கு வந்து ஒரு நாளைக்கு வந்து 1000 ரூபாயிலிருந்து 1100 ரூபா வரைக்கும் வந்து வாங்குறாங்க. ஒரு சில டைம் ஒரு சில ஏரியாவில் வந்து 1200 ரூபா வரைக்கும் பர் டே வந்து வாங்குறாங்க. ஸோ இது வந்து ஏர்லி மார்னிங் 6 o'clock வருவாங்க. 2 மணிக்கோட முடிச்சுட்டு வந்து போயிடுவாங்க. ஸோ ஒரு சில பேர் வந்து 7 மணிக்கு வந்து 2 மணிக்கு போகிறவங்களும் இருக்காங்க. ஸோ இப்போ இது வந்து டிபெண்ட்ஸ் அப்பான் the places வந்து நமக்கு சேஞ்ச் ஆகலாம். ஸோ இதுதான் வந்து பெயிண்டிங் வந்து பண்ணுறதுக்கு எவ்வளோ காஸ்ட் ஆகும் அப்படின்னு. ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.